நம்ம உறவுகள் சம்பந்தமாக நிறைய நாங்கள் படித்திருக்கிறோம். துண்டிக்கப்படுகின்ற நேரத்தில் சேர்ந்து நடப்பவர் தான் உண்மையில் உறவுகளை சேர்ந்து நடப்பவர் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் குர்ஆனிலே ஒரு வசனம் உறவுகள் விஷயத்தில் அது எவ்வளவு ஒரு முக்கியமான செய்தி என்பதை எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், வ இதா ஹதரல் கிஸ்மத உலுல் குர்பா வல் யதாமா வல் மசாகின் ஃபர்சுகூஹும் மின்ஹு வகூலு லஹும் கௌலம் மஅரூஃபா. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், நீங்கள் அதாவது சொத்து பிரிச்சு கண்டிக்கிறீங்க, தந்தை மரணித்த பின்னால, தாய் மரணித்த பின்னால, அல்ல யாராவது மரணித்த பின்னால் சொத்துக்களை நீங்க என்ன செய்றீங்க, பிரிச்சு கண்டிக்கிற நேரம், உங்களோட பிள்ளைகளுக்காக சொத்துக்கள் பிரித்து கொண்டிருக்கிற நேரத்தில் யார் யாருக்கு எவ்வளவு பங்கு போகுமோ அப்படின்னு நீங்க பிரிக்கிற நேரத்துல அந்த பங்குக்கு சம்பந்தம் இல்லாமல் அந்த இடத்துக்கு சொத்து பிரிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோ என்ன காரணமாகவோ uravinargal, ஏழைகள், அனாதைகள் அந்த இடத்துக்கு சமூகம் தந்தால் சொத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை, சொத்துல அவங்களுக்கு பங்கு இல்லை. ஆனால் நீ ஒரு பிரிக்கிறத கேள்விப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு காரணமாக அந்த இடத்துல சமூகம் தராங்க. அப்படி அந்த மாதிரி இதா ஹதரல் கிஸ்மா, அந்த கிஸ்மத்துக்கு uravinargal வந்து விட்டால், உலுல் குர்பா வல் யதாமா அனாதைகள், வல் மசாகின் மிஸ்கீன்கள் வந்து விட்டால், ஃபர்சுகூஹும் மின்ஹு, அதுல இருந்து அவர்களுக்கு கொடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சொல்லி காட்டுகிறான். சொத்து பிரிக்கிற இடத்துல அதுல இருந்து அவர்களுக்கு ஒரு பங்கு கொடுங்கள், அவர்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லுங்கள். பங்கையும் கொடுத்துட்டு ஏசி அனுப்பக்கூடாது. உங்களுக்கு எந்த நேரத்துல வாரதுன்னு தெரியாதானே என்னது ஏசி கொடுத்து உங்களுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இந்த சொத்துல என்ன செய்யட்டும், பரக்கத்து செய்யட்டும், அபிவிருத்தி செய்யட்டும் என்று சொல்லி அனுப்புங்கள். அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை ஒன்றோட சேர்க்கிறான்னு சொன்னா பிராக்டிக்கல் என்ன நடக்குது அப்படி என்பது இறைவனுக்கு தெரியும். ஃபர்சுகூஹும் மின்ஹு வகூலு லஹும் கௌலம் மஅரூஃபா, அவர்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்புங்கள் அப்படின்னு சொல்றான். உறவினர்களை சேர்ந்து நடத்தல் என்ற விஷயத்தில் இந்த வசனம் சொல்லக்கூடிய அந்த ஆழ்ந்த கருத்து நாங்க பார்க்கிறோம் இந்த வசனத்திலே. இது அதாவது மனிதன் வந்து மிச்சமே ஒரு ஹொட்டா இருக்கிற நேரம் தான் அது. தம்பிக்கு கூட போகக்கூடாது, தங்கச்சி கூட போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற டைம் அது. அந்த நேரத்துல சொந்தக்காரர்ல யாராவது என்ட்ராகி அனாதைகளை யாராவது அவங்களுக்கு என்ன நேரத்துல அவங்களுக்கு பங்கு கொடுத்தோம்னா எப்படி இருக்கும்? ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றான் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்ப எனவே uravinargal என்பது இப்ப இந்த இடத்துல கூட இரத்த உறவுகளையும் தாண்டிய உறவு அது. அது இரத்த உறவுகளை கூட இல்லை, இந்த இரத்த உறவுகள்ல பங்கு போகக்கூடிய உறவுகள் தான் அதிகம். அதை தாண்டிய உறவு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பல ஹதீஸ்களில் இந்த இரத்த உறவுகள் சம்பந்தமாக ஏனைய உறவுகள் சம்பந்தமாக சொல்லி காட்டுகிறாங்க. அதுல ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன, அல்லாஹ் தஆலா இந்த ரஹீம், அதாவது உறவு, இரத்த உறவுகளை படைத்த அந்த அதாவது உறவு முறையை படைச்ச பின்னால அது எழுந்து நின்றது. இப்ப அல்லாஹ் எங்களை பார்வையில நம்மளால கண்ணால காண முடிந்த, தொட முடிந்த, உணர முடிந்தவைகள் தான் படைப்பு எங்களை பார்வையில. அதாவது ஒரு சட ரீதியான படைப்பு எங்களுடைய பார்வையில் இதுதான். ஆனா இறைவனது செயல்பாட்டுல உலகத்துல எல்லாமே படைப்பு தான். சக்தியும் படைப்பு தான், சடமும் படைப்பு தான், மனிதனின் படைப்பு, மனிதனுடைய செயல்பாடும் படைப்பு தான், மனிதனுடைய எண்ணங்களும் படைப்பு தான். அதனால உறவு முறை அல்லாஹ் படைச்சன்னு சொல்றான். அப்படின்னா உறவு முறை என்பது ஒரு படைப்பு. அதற்கு வடிவம், அதை தொட முடியாத, காண முடியாது என்றால் இறைவனிடத்தில் அது என்ன? அது ஒரு படைப்பு. அது எழுந்து நின்றது. அது என்ன? எழுந்து நின்றது. எழுந்து நின்று அல்லாஹ்விடத்துல எனது ஹக்கு, தன் ஹக்கை பத்தி என்ன செஞ்சது? கேட்டது. என்ன ஹக்? நான் ஒரு ரத்த உறவு, என்னை வச்சு எல்லாரும் சேர்ந்து நடக்கணும், என்னை பிரிஞ்சு நடக்க கூடாது. இப்ப ஹக்க அல்லாட்ட கேக்குது. இப்ப ரசூலுல்லாஹி அல்லாஹ் தஆலா பதில் சொல்றான், உனக்கு போதாதா யாரெல்லாம் உன்னை சேர்ந்து நடக்கிறார்களோ அவர்களை நான் சேர்ந்து நடப்பதும், யாரெல்லாம் உன்னை துண்டித்து நடக்கிறார்களோ அவர்களை நான் துண்டித்து நடப்பதும் உனக்கு போதாதா? இதான் உனக்குரிய ஹக் என்பது போதாதா என்று சொல்லி அல்லாஹு தாலா கேட்டதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அப்ப இவைகளெல்லாம் இரத்த உறவுகள் சம்பந்தமாகவும் ஏனைய உறவுகள் சம்பந்தமாகவும் புரிந்து கொள்வதற்கு மிக போதுமான செய்திகள். நம்ம அது சம்பந்தமாக நிறைய என்ன செஞ்சோம், அந்த உரையில வந்து விளங்கப்படுத்தினோம். இப்ப இந்த இடத்துல பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் இரத்த உறவுகள், குடும்ப உறவுகள் சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பார்வை, செயல்பாடுகளை பாருங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம ஜாஹிலிய சமுதாயம் என்று சொல்லக்கூடிய சமுதாயம் பற்றி எங்களுக்கு ஒரு சரியான பார்வை இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அறியாமை காலத்தின் அழகிய பண்புகள் என்ற ஒரு தலைப்புல அறியாமை காலத்திலிருந்து அழகிய பண்புகள பட்டியலை செய்து காட்டணும். அதுல ஒரு சிறப்பான ஒரு விஷயம்தான் இரத்த உறவுகள், உறவு முறைகள் என்ற விஷயத்தில் அவர்களுக்கு ஒரு தூர பார்வை என்ன செஞ்சது இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் பாட்டனாரோட கூட நம்ம என்ன செஞ்சிருவோம், தொடர்பு வச்சுக்க மாட்டோம். பாட்டனாருடைய பாட்டனாருடைய பாட்டனார் வரைக்கும் என்ன செஞ்சது, அதை வச்செல்லாம் உறவு முறை பாராட்டக்கூடிய அமைப்புல ஒரு சமுதாயமாகத்தான் அரபு சமுதாயம் இருந்தது அன்றைக்கு இன்றைக்கும் தான். அந்த மாதிரியான ஒரு கிளை கோத்திரங்களாகவே அவர்கள் வாழ்ந்த ஒரு சமுதாயம். அதனால் அவர்களிடத்துல வந்து கபீலா, kothiram, கோத்திர கௌரவம், கோத்திர வெறி இவைகளெல்லாம் என்ன செஞ்சது இருந்தது. தனது கோத்திரத்துல உள்ள ஒருவனை அடிச்சுட்டா கோத்திரமே என்ன செய்யறது, போய் இறங்குறது, இந்த மாதிரிலாம் இருந்தது. அநியாயமா நீதியான்னு பாக்குறது இல்லை. கோத்திரத்துக்காக நடந்தா அதுக்காக என்ன செஞ்சது, இறங்கி இருந்த பண்பெல்லாம் அவங்ககிட்ட என்ன செஞ்சது இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை செம்மைப்படுத்தினார்கள் தான் பார்க்கிறோம். இப்ப அந்த சமுதாயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅவா செய்ய வந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அழைக்கிறார்கள்? அதாவது இது சஹீஹ் முஸ்லிமிலே 348வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லம்மா உன்சிலத் ஹாதிஹில் ஆயா, அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் வசனத்தை இறக்குறான். வ அன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன். அஷீரான்றது நெருங்கிய உறவு, நெருங்கிய அது குடும்பத்து உறவுக்கு சொல்றது. அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களது நெருங்கிய உறவினர்களை நீங்கள் எச்சரிப்பீராக, நெருங்கிய உறவினர்களை எச்சரிப்பீராக அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், குர்ஆன் வசனம் இறக்குறான். ஒரு தஅவாவுடைய மிக முக்கியமான பகுதி அதுதான். ஒரு மிகப்பெரிய அரபு ஒரு பெண் எழுத்தாளர் சொல்கிறார், உபதேசம் செய்கின்ற விஷயத்திலேயே மிக பாரமானது குடும்பத்துக்கு உபதேசம் செய்வது. அதனால் நான் சொல்ல வேண்டிய உபதேசங்களை யாராவது என் குடும்பத்துக்கு சொல்ல மாட்டாரான்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்றார். அப்படின்னா பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு, சொந்தங்களுக்கு, உறவுகளுக்கெல்லாம் மார்க்க ரீதியா சில உபதேசங்கள் செய்யணும். செய்யற உபதேசங்களை எங்களுக்கு எது பாரமாக்கி தெரியுமா? குடும்பத்துக்கு என்ன செய்யறது, உபதேசம் பண்ணுவதுதான். பல சங்கடங்கள் இருக்கும், பல பாரம் இருக்கும், மார்க்க விஷயத்தை ஒன்றை எச்சரிக்கிறதுக்கு அங்க பலவிதமான பாரம் இருக்கும். இப்படி பல சிக்கல்கள் என்ன செய்யுது அதுல இருக்குது. அதனால நான் குடும்பத்துக்கு என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதை யாரும் சொல்ல மாட்டார்களா என்று நான் என்ன செய்கிறேன், ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த அடிப்படையில முதல் முதலாக குடும்பத்துக்கு மார்க்கத்தை சொல்லுதல் என்ற பகுதியை இஸ்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், கடமையாக கட்டளையிடுகிறான். வ அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபி, உங்கள் குடும்ப உறவுகளுக்கு எனது நீங்கள் எச்சரிக்கை செய்வீர்களாக. ஷுஅரா, சூரத்து ஷுஅரால 214வது வசனம். இந்த வசனம் இறங்கின உடனே தஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷிகள் என்ன செய்றாங்க, கூப்பிடுறாங்க. குறைஷிகளை கூப்பிடுறாங்க. ரசூலுல்லாஹ்ங்களுக்கு நெருங்கிய uravinargal என்பதை அளக்கலாம் ரசூலுல்லாஹ். மற்ற கோத்திரத்தோட ஒப்பிட்டா ரசூலுல்லாஹ்ங்களுக்கு யாரு, குறைஷிகள். குறைஷிகளோட ஒப்பிட்டா பனு ஹாஷிம், பனு ஹாஷிமோட ஒப்பிட்டா இப்படி என்ன செய்யும், ஒவ்வொரு பகுதியாக வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷிகள் அழைச்சிட்டு ஃபஷ்தமஉ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறாங்க என்பதற்காக எல்லா சொந்த பந்தங்களும் அந்த இடத்துல வந்து செய்யுது, நிரம்புகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் ஃபஅம்ம வஹஸ்ஸ, ஃபஅம்ம வஹஸ்ஸ, பொதுவாகவும் பேசினார்கள், குறிப்பிட்டும் என்ன செய்தார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். ஃபகால, அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா பனி கஅப் இப்னு லுஆ, யா பனி கஅப் இப்னு லுஆ, கஅப் இப்னு லுஆவுடைய பிள்ளைகளே, அந்த பரம்பரையினரே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன்னார், உங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். யா பனி முர்ரத் இப்னு கஅப், முர்ரத் இப்னு கஅபுடைய பரம்பரையினரே, அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன்னார், உங்களை நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா பனி அப்து ஷம்ஸ், யா பனி அப்து ஷம்ஸ், அப்து மனாஃபுடைய பிள்ளைகள், யா பனி அப்து ஷம்ஸ், அப்து ஷம்ஸுடைய பிள்ளைகளே, அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன்னார், உங்களை நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா பனி அப்தி மனாஃப், அப்து மனாஃபுடைய பிள்ளைகளே, உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா பனி ஹாஷிம், ஹாஷிமுடைய பிள்ளைகளே, அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன்னார், உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா பனி அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய பிள்ளையினரே, உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்கிது அன்ஃபுஸக்கும் மினன்னார். யா ஃபாத்திமா, ரசூலுல்லாஹி சொல்றாங்க அடுத்ததா, யா ஃபாத்திமா, ஃபாத்திமாவே, அன்கிதி நஃப்ஸகி மினன்னார், உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னி லா அம்லிகு லக்கும் மினல்லாஹி ஷைஆ, உங்களுக்கு மறுமையில் நான் எந்த ஒன்றையும் இறைவனுக்கு செய்ய, இறைவன் விஷயத்தில் செய்ய முடியாது. ஃபஇன்னி லா அம்லிகு லக்கும் மினல்லாஹி ஷைஆ, எந்த ஒன்று நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவுலியாக்களுக்கெல்லாம் பெரிய அவுலியாவான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு எதுவுமே நான் என்ன செய்ய முடியாது, மறுமையில செய்ய முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. கைர அன்னலக்கும் ரஹிமன் சஅபுல்லுஹா பிபலாலிஹா. இதான் மிக முக்கியம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு எதுவுமே எனக்கு செய்ய முடியாது, அதனால மார்க்க விஷயத்துல உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் எனக்கு பண்ண முடியாது, நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்றது உங்களுடைய பொறுப்பு. இருந்தாலும் பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்ற வசனம், கைர அதாவது அன்னலக்கும் ரஹிமன், எனக்கும் உங்களுக்கு இடையில ஒரு இரத்த உறவு இருக்கிறது, இரத்த பந்த உறவு இருக்கிறது. சஅபுல்லுஹா பிபலாலிஹா, நான் அதை இயன்ற அளவுக்கு நனைப்பேன் அப்படின்ற ரசூலுல்லாஹ். இயன்ற அளவுக்கு நான் அதை ஈரமாக வைத்திருப்பேன், நனைப்பேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படின்னா என்ன? இரத்த உறவு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பேணி நடப்பேன், அதுல நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களுக்கு குறை வைக்க மாட்டேன். உறவு முறை என்ற அடிப்படையில் உங்களுக்கு எனக்கு இடையில என்னென்ன இருக்கணுமோ அதை நான் பேணுவேன். அதை ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க? சஅபுல்லுஹா பிபலாலிஹா, அதாவது ஈரமாக வைப்பேன், நனைப்பேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இப்ப இந்த இடம் என்னன்னு தெரியுமா? எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரத்த உறவு சம்பந்தமா சொல்றாங்க. இன்றைக்கு இரத்த உறவுகள் விஷயத்தில் இரத்த உறவு ஹக்குக்கு மாற்றமாக இருந்தா நம்ம பிரியணும் குர்ஆன் வசனம் சொல்லி காட்டுது. எங்களது தஅவா முறையில சில நேரங்கள் நாங்கள் விடுற பிழை என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி குடும்பத்தை அழைப்பாங்களோ அதுக்கு நேர் எதிராக அழைக்கிறது. எப்படி அழைக்கிறேன்னா, ஹக்குக்கு வாங்க, நேர்மையாக இருங்க, உண்மையை கடைபிடிங்க, இல்லாட்டி எனக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்றது.
மாறி சொல்ல வேண்டிய ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்களோ அப்படி சொல்லாம, இல்லைண்டா பிரிவு தான், இல்லை என்றால் பிரிவு தான். திருப்பி எங்களுக்கு உங்களுக்கு இந்த ரத்த உறவு, இது வாப்பா பெரியப்பா மச்சான் இதெல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறது. இது வந்து தவறான அணுகுமுறை என்பது இந்த வசனம் என்ன செய்யுது? அன்திர், அல்லாஹ் தஆலா சொல்ற எச்சரிப்பீராக, உங்கள் சமுதாயத்துக்கு எச்சரிப்பீராக என்று சொல்ற நேரத்துல அன்கிதி உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் எல்லாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க, எதுவும் செய்யலை என்றால் எனக்கு உங்களுக்குள்ள விஷயம் என்ன, இரத்த உறவை நான் பேணி நடப்பேன். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவர்கள் தான் உறவு முறையை பிரிப்பார்களே தவிர நான் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டேன், இரத்த உறவு முறையை பிரிக்க மாட்டேன் என்கின்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, தஅவா சம்பந்தமாக இந்த ஹதீஸிலிருந்து என்னென்ன பலன்களை நாங்கள் பெறலாம், என்னென்ன செய்திகளை இந்த ஹதீஸ் சொல்லுகிறது என்று எடுத்தோம்னா நிறைய சொல்லலாம். இந்த ஹதீஸ் சம்பந்தமாக நம்ம நிறையவே பேசலாம். இன்றைக்கு சுபஹானல்லாஹ் பிராக்டிக்கலாக ஒரு ரெண்டு பலன்களை இந்த ஹதீஸிலிருந்து நான் சொல்லி காட்டுவதாக இருந்தால், குடும்பத்துக்கு தஅவா செய்யுங்கள் என்று இந்த வசனம் சொல்லுது. அவர்களுக்கு மார்க்க விஷயங்களை சொல்லுங்க. இன்றைக்கு இலகுவாக எல்லா குடும்பத்தையும் ஒரே இடத்துக்கு சேர்த்துடலாம் இந்த வாட்ஸ்அப் என்ற சிஸ்டம் மூலம். நிறைய பேர் தவாவே என்ன செஞ்சிக்க மாட்டாங்க, குடும்பத்தை செஞ்சிக்க மாட்டாங்க. ஆனால் எப்படி பழைய நண்பர்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சு ஒரு குரூப் ஆக்கிட்டாங்களோ அதே மாதிரி என்ன செய்யலாம், நம்ம ரத்த உறவுகள் எல்லாரையும் சேர்த்து என்ன செய்யலாம், ஒரு குரூப் செய்து அதுல தவ்வாவுடைய செய்திகளை சொல்ல, நம்ம கஷ்டப்பட்டு ஷேர் பண்ணி விடுறதில்ல, நம்ம கஷ்டப்பட்டு ஏதாவது ஒன்று என்ன செய்யலாம் சொல்லலாம், மார்க்க வழக்கங்களை சொல்லலாம். செய்யறாங்க சிலர் குரூப் செய்யறாங்க. என்னத்துக்கு செய்யறாங்கடா, அதுல நகைச்சுவையும் கிண்டலும் வழங்கிட்டா அதுல இல்லாத பித்னாவும் ஃபசாதுக்கும் ஃபேமிலி குரூப் செய்யறாங்களே தவிர அதன் ஊடாக மார்க்க விஷயம் எதுவும் என்ன செய்தில்லை, நடக்குது இல்லை. ஏற்கனவே உள்ளதை விட கேடு கட்டு போறதுக்கு மட்டும்தான் என்ன செய்வது உதவுதே தவிர ஏதாவது மார்க்க விஷயம் ஏதாவது சொல்றதுக்கு உதவுதான்னு பார்த்தா இல்லை. மார்க்க விஷயம் பேசினா இந்த குரூப்ல இருந்து எல்லாரும் போயிருவாங்களா, இந்த குரூப்ல இருந்து போயிருவாங்க அப்படி என்பதற்காக பேசாமல் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படி ஒரு குழு செய்து என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு செய்திகளை அந்த மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் சேர்க்கலாம், அழகான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கலாம். அப்படி சேர்த்தால் நமது கடமையாவது என்ன செய்யும், முடியும் என்கின்ற இடத்துக்கு வரலாம். அதை நம்ம செய்வது இல்லை. இது ஒரு விஷயம், அதுல யோசிக்கலாம். இன்னொன்று தவ்வா விஷயத்துல பாருங்க, இந்த கோத்திரமாகவும் குழுவாகவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சமுதாயம் வாழ்ந்ததுனால தவ்வா செய்யறது எவ்வளவு இலேசாயிடுச்சு. அவங்கள அழைக்கிறதும் மிக இலகுவாக இருக்குது. இன்றைக்கு இப்படி கூப்பிடலாமா? நீங்க மிஞ்சி மிஞ்சி போனா எப்படி கூப்பிடலாம்டா, பிள்ளைகளையும் தந்தையை மட்டும் என்ன செய்யலாம், அழைக்கலாமே ஒழிய ஒரு 100 பேர் வார மாதிரி ஒரு பேர்ல கூப்பிட்டா நடக்குமா? நடக்காது. உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஅப் இப்னு லுஆவுடைய பிள்ளைகளை ஒரு 100 பேர் வந்துருவாங்க அங்க.
நாங்க இன்றைக்கு அப்படி அது பரம்பரை, ஒரு கோத்திரத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நாங்க இன்றைக்கு அப்படி கூப்பிட்டோம்னா ரெண்டு பேரும் தந்தை மட்டும்தான் என்ன செய்வாங்க, வருவாங்க. அதுக்காங்கள இந்த குழு முறைமைகள் எதுவுமே என்னது இல்லை. காரணம் அந்த இரத்த உறவுகள் சேர்ந்து வாழாமை என்கின்ற பகுதி. எனவே அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் சமுதாய இயல்புகள், குடும்ப இயல்புகள், ஊருடைய இயல்புகள், இவைகளை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் தஅவா முறைக்கு என்ன செய்யும், அதை உதவும் என்ற செய்தி இது சொல்வதை பார்க்கிறோம். இதுல எங்களுடைய தலைப்போடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான செய்தி என்ன என்றால், தஅவா என்பது குடும்பத்துக்கு மார்க்கம் சொல்வது என்பது எப்பொழுதும் ஒரு நாளும் எங்களுடைய இரத்த உறவு முறை என்ன செய்யாது, பாதிக்க செய்யாது, பாதிக்க செய்யாது. காரணம், இஸ்லாம் இரத்த உறவு முறையை பேணத்தான் சொல்லுது. இப்போ ஒருத்தர் வந்து இஸ்லாத்துக்கு வர போறாரு, இஸ்லாத்துக்கு வர போறவர் சில கேட்ட கேள்விகள் ஒன்றுதான், நான் தாய் தந்தையை நான் தான் பார்க்கிறேன். இப்ப நாம இஸ்லாத்துக்கு வந்தா அவங்க வந்து குஃபுர்ல இருப்பாங்க, நான் அவனோட வீட்டுக்கு போகலாமா, அவங்கள பார்க்கலாமா, அப்படி கேட்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்களை பார்க்கிறோம். நம்ம என்ன சொல்லணும்? முதல் பதில், நீ இஸ்லாத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா இப்ப இருக்கிறதை விட பார்க்கலாம், இப்ப இருப்பதை விட பார்க்கலாம். பார்க்கலாம் அல்ல, பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் நீ இஸ்லாத்திலேயே குறை செஞ்சவனாக ஆகுவாய், உன் மார்க்கத்தை பின்பற்றுவதிலேயே குறை செய்தவனாக ஆகுவாய் நம்ம சொல்லக்கூடிய இடத்துக்கு என்ன செய்கிறோம், வருகிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மெசேஜ் தான் சொல்றாங்க. கைர அன்னலக்கும் ரஹிமன் சஅபுல்லுஹா பிபலாலிஹா, எனக்கு உங்களுக்கு இடையில் ஒரு இரத்த உறவு இருக்கிறது, அதை நான் நனைப்பேன் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய செய்தி நம்ம பார்க்கிறோம். எங்க சொன்னாங்க? மார்க்கத்தை சொல்ல சொன்ன இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அதை சொன்னார்கள் என்பதை பார்க்கிறோம். சஹீஹுல் முஸ்லிமிலே 348வது இலக்கத்திலே இந்த செய்தி வருகிறது.